ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான வெண்பொங்கலும் அதோடவே கத்திரிக்காய் கொச்சும் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக ரெண்டு ரெசிபியுமே செஞ்சிடலாம். வெண்பொங்கல் செஞ்சு வச்சு எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக மாய்ஸ்சராக இருக்கிற மாதிரி நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோங்க. அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணி செஞ்சாலே போதும், ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ வெண்பொங்கலும் கத்திரிக்காய் கொச்சும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. நான் ஒரு அரை கப் போல பச்சரிசியை வந்து பவுல்ல சேர்த்துக்கிறேங்க. வெண்பொங்கல் செய்யறதுக்காக பச்சரிசி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்ப அரை கப் போல பச்சரிசி வந்து சேர்த்துட்டேன். நான் யூஸ் பண்ணிருக்கிறது ரேஷன் பச்சரிசி தாங்க. இதோடவே அரை கப் போல பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஒன் is to ஒன்னுங்கிற மாதிரி தான் நம்ம இன்னைக்கு வந்து வெண்பொங்கல் ரேஷியோ வந்து பண்ண போறோம். ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பா இந்த மெத்தட்ல வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப அரை கப் போல பாசிப்பருப்பு, அரை கப் போல பச்சரிசி சேர்த்து இந்த மாதிரி நல்லா சுத்தமா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் போல நம்ம ஊற வச்சுக்கலாங்க. அரிசியும் பருப்பும் ஊறிட்டு இருக்கிறதுக்குள்ள கத்திரிக்காய் கொச்சு எப்படி செய்யறதுன்னு பாத்திரலாங்க. அதுக்காக நான் இந்த மாதிரி கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் யூஸ் பண்ணி நீங்க வந்து கொச்சு செஞ்சீங்கன்னா ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நம்ம நார்மலான வரி கத்திரிக்காய் யூஸ் பண்ணியும் செய்யலாம். ஆனா இந்த கத்திரிக்காய் கிடைச்சதுன்னா இதுல வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதை வந்து நல்லா பொடியா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, கத்திரிக்காய் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ குக்கர்ல அரை கப் போல பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப பாருங்க, பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இப்ப இதோடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய நல்லா கீறிட்டு சேர்த்துக்கிறேங்க. இதோடவே மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தையும் சேர்த்துட்டு இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே நம்ம ஒரு ரெண்டு கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அரை கப் போல பாசி பருப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சரியா இருக்கும் அளவு. இதோடவே ஒரு இருபது பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இப்ப குக்கர் மூடி போட்டு மூடி அவ்வளவுதான். இப்ப குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. பருப்பு கத்திரிக்காய் எல்லாமே நல்லா சாஃப்டா வெந்து வந்துரும். ஒரு நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்ப ஓபன் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்மளோட பருப்பு கத்திரிக்காய் எல்லாமே கரெக்டா வெந்து வந்திருக்கு. ரொம்ப மைய நைஸா வந்து கடையாம அப்படியே கலந்து மட்டும் நான் விட்டுக்கிறேன். இப்போ பருப்பு கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டேங்க. நம்ம கொச்சு தாளிக்கிறதுக்காக அடுப்புல மண் சட்டி வச்சிருக்கேங்க. அதுல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடான உடனேயே ஒரு டீஸ்பூன் போல கடுகு, ஒரு டீஸ்பூன் போல உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். கடுகு கடலைப்பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதோடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயமா இருந்தா ஒரு கை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே ரெண்டு வரமிளகாய இந்த மாதிரி ரெண்டா கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க.
இப்போ மிளகா கருவேப்பிலையையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வர மிளகாயும் சேர்த்திருக்கோம், பச்சை மிளகாயும் சேர்த்திருக்கோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல கலந்து எடுத்துக்கலாம். இதோடவே நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பு கத்திரிக்காயை சேர்த்துக்கலாங்க. பருப்பு கத்திரிக்காயையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபுல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதோடவே நம்ம கத்திரிக்காய் கொச்சுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. குக்கர்ல ஒரு கப் போல தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து அதிகமா சேர்க்க வேண்டாம். ஓரளவுக்கு மீடியமான கன்சிஸ்டன்சில இருந்தாதான் கத்திரிக்காய் கொச்சு நல்லா இருக்கும். இப்போ ஒரு கப் போல தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்ப நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃபிளேம்லயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல அப்படியே இருக்கட்டும். இப்ப அவ்வளவுதான். மீடியம் ஃபிளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் போல நம்மளோட கொச்சு வந்து மெதுவா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதான், நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்மளோட கத்திரிக்காய் கொச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியா கொஞ்சமா மல்லித்தழை தூவிக்கலாம். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான கத்திரிக்காய் கொச்சு ரெடி ஆயிடுச்சு. இது வெண்பொங்கலோட வச்சு சாப்பிடறதுக்கு ரொம்பவே அல்டிமேட்டா இருக்குங்க. நம்ம தோசை இட்லிக்கும் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா இதே போல கத்திரிக்காய் கொச்சை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம வெண்பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம வெண்பொங்கல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக குக்கர்ல நம்ம ஊற போட்டிருந்த பருப்பையும் அரிசியையும் நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. இதோடவே ஒரு எட்டு கப் போல தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். நம்ம பருப்பையும் அரிசியையும் எந்த கப்ல அளந்தமோ அதே கப்ல எட்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி கரெக்டா எட்டு கப் சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சில பொங்கல் வந்து கிடைக்கும். ரொம்ப நேரம் ஆனா கூட உங்களுக்கு ரொம்ப கெட்டியாகாம நல்லா மாய்ஸ்சரோட இருக்கும். தண்ணியோட அளவு சரியா இருந்தாலே பொங்கல் வந்து சூப்பரா வருங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். குக்கரோட மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சுல இருந்து ஆறு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ குக்கர் விசில் வரக்குள்ள நம்ம பொங்கலுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்புல கடாய் வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இதுலயே ஒரு டீஸ்பூன் போல நெய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம முழுக்கவே நெய்ல செஞ்சோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாவே கெட்டியான மாதிரி இருக்குங்க. அதனால பாதி நெய்யும் பாதி ஆயிலும் சேர்த்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல மாய்ஸ்சரா இருக்கும். இதோடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் போல குருமிளகு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு பத்து பன்னெண்டு முந்திரிய சேர்த்துக்கலாம். இதோடவே இப்போ நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல இஞ்சிய நல்லா பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளவுதான், நம்மளோட பொங்கலுக்கான தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம குக்கரும் பாத்தீங்கன்னா விசில் நல்லா அடங்கி வந்துருச்சு. நம்ம வச்சிருந்த அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சில பருப்பு அரிசி எல்லாம் வெந்து வந்திருக்கு பாருங்க. நல்லா கரெக்டான ரேஷியோல நம்ம தண்ணி வச்சோம்னா சரியா இந்த மாதிரி வெந்து கிடைக்கும். இப்ப நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளவுதான். இதோடவே நம்ம தாளிப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம தாளிப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் கூட வேணும்னா இன்னும் கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல சேர்த்துக்கலாம். ரொம்பவே மணமா இருக்கும். இப்ப நம்ம தாளிப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளவுதாங்க, நம்மளோட டேஸ்டியான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனா கூட உங்களுக்கு பொங்கல் வந்து இதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கெட்டிப்படாம நல்லா மாய்ஸ்சர் கன்சிஸ்டன்சில தான் இருக்கும். கண்டிப்பா இதே போல நீங்களும் டேஸ்டியான வெண்பொங்கலையும் கத்திரிக்காய் கொச்சையும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.